ஒரே தேவனானவர் உங்களை ரட்சிக்க முடியாது என்று எந்த வேதாகமத்துல படித்து நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்று சொல்லி நான் கேட்பதுண்டு. தேவன் ஒருவராய் காணப்பட்டால் உங்களை ரட்சிக்க முடியாது உங்களுடைய ஆத்மாவன்னு சொல்லி நீங்க எந்த வேதத்துல, எந்த கிறிஸ்துவ வேதத்துல நீங்க படித்து இதை கற்றுக்கொண்டு இதை சாதிக்க வேற நீங்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்பது உண்டு. அவர் ஒருவராய் அதிசயங்களை செய்கிறவர் அல்லவா? அவர் சொல்றார், நான் ஒருவராய் வானங்களை அவர் பரப்பினேன்னு சொல்றாரு, பூமியை உண்டாக்கினேன் அப்படின்னு சொல்றாரு, அவரோடு கூட வேறொருவர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்முடைய ரட்சிப்பு என்று சொல்லும்போது அது ஒரு அதிசயமான ஒரு காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த ஒருவராய் இருக்கிறவர் இந்த ரட்சிப்பு என்கிற அதிசயத்தை நமக்கு கொடுப்பதற்கு அவருக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் வேணுமா? அவரோடு கூட இரண்டு வேற தெய்வங்கள் வேணுமா? மனுஷன் ரெண்டு தெய்வத்தை அவரோடு கூட இணைத்து வைத்து பாத்தீங்கன்னா மூன்று பேர் இருந்தாதான் ரட்சிக்க முடியும் அவருக்கு என்று சொல்லி அவருக்கே சவால் விட்டு கொண்டிருக்கிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, மனுஷன் தெய்வத்தை என்ன பண்றான்? உண்டாக்கி கொண்டிருக்கிறான், விக்கிரகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறான், அவன் மனம் விரும்புகிறபடி தேவன் இப்படிப்பட்டவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறான். நம்ம கேட்டது உண்டு, நீங்க எந்த வேதத்துல உங்க தேவன் மூணு பேராதான் தான் ரட்சிக்க முடியும் எங்க போய் நீங்க வாசித்தீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டது. நான் உங்களுக்கு முன்பாக இந்த வார்த்தையை வைக்கிறேன், கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்க. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல வாசிக்கிறோம், நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, நான் கர்த்தர், அதுவும் நான் நானே கர்த்தர் அப்படின்னா என்ன தவிர கர்த்தர் என்று யாரையுமே சொல்லக்கூடாது, வேற ஒரு கர்த்தர் இல்லை, அதுதான் அவருடைய அர்த்தம். அப்படியே என்னை அல்லாமல் ரட்சகரும் இல்லை, உங்களை ரட்சிக்கிறதற்கு என்னை தவிர வேறொருவர் இல்லை என்று சொல்லி அந்த தெய்வம் சொல்லுகிறார். அப்ப என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை என்று சொன்னவர் உங்களை ரட்சிக்க வராமல் வேறொருவர் உங்கள் ஆத்மாவை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்று சொல்லி நான் அவரிடத்திலே கேட்பது உண்டு. கொஞ்சம் நீங்க சிந்தித்து பாருங்க. நான் நானே ரட்சகர் என்று சொன்னவர் உங்களுக்காக மாம்சத்திலே மனிதனாக வெளிப்பட்டு இந்த ரட்சிப்பை கொடுக்காதபடி இயேசு Christ நீங்க எப்படி ரட்சகர்னு சொல்ல முடியும்? அல்லது வேறொருவர் உங்களை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி உங்களுக்கு யார் வகை காட்டினது? பிசாசானவன் உங்களுக்கு வகை காட்டி இருக்கிறான். வேதம் வகை காட்டவில்லை, வேதம் எங்குமே சொல்லவில்லை. ரட்சகர் என்று சொன்னவர் நமக்காக அவரே வந்தால்தான் ரட்சிப்பை கொடுக்க முடியுமே ஒழிய அவர் இன்னொருவரை அனுப்புகிறார் என்று சொன்னால் அவர் வேறு விதமாய் நம் மத்தியிலே இறங்குகிறார் என்று சொல்லி அர்த்தம். வேறொரு தேற்றரவாளன் அப்படின்னு சொன்னா நமக்கு புரியுது இல்ல, அது வேற ஒருத்தர் கிடையாது, தேவாவிதான் நமக்குள்ள வருகிறார் என்று சொல்லி நம்ம புரிந்து கொள்கிறோம் இல்லையா? தேவன் வருகிறார் என்று சொல்லி. ஆனால் தாசனாக மனிதனாக அவர் வெளிப்படும் பொழுது இன்னொருவர் வந்தார், இன்னொருவர் வந்தார், இன்னொருவர் வந்தார் என்று நம்ம சொல்லும் பொழுது என்ன தெரியுமா சொல்லி கொண்டிருக்கிறோம்? நாம சுவிசேஷத்தை விசுவாசிக்காதவர்களாக தேவனே உம்மால தனியாக என்னை ரட்சிக்க முடியாது அப்படி என்று சொல்லி நம்ம அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறோம். அவரோ சொல்றாரு, என்னை எல்லாமும் உனக்கு ரட்சகர் கிடையாது. இப்ப பாருங்க, திரித்துவ உபதேசம் அல்லது Jehowah சாட்சிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் நம்புகிற உபதேசம் என்ன சொல்லுகிறது தெரியுமா?
ஒருவர் சொல்லுகிறார்கள், இந்த மாம்சத்துல தேவன் என்பவர் வர முடியாது, இரண்டாவது தேவன் தேவனுடைய குமாரன் என்பவர் வர முடியும். யோசித்து பார்க்க வேணாமா? தேவன் என்பவர் வர முடியாதுன்னா தேவனுடைய குமாரன் என்பவர் மட்டும் எப்படி வர முடியும்? ஏன்னா அவருக்கு சமமானவர் என்று வேற சொல்லிக்கிறேன் என்னுடைய உபதேசத்துல. அப்ப தேவன் வர முடியாது, தேவனுடைய குமாரன் என்ன திரும்ப நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த தேவனானவர் பரலோகத்துல இருந்து கொண்டு எனக்காக வரவும் முடியாது அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்காங்க. வேதமோ தெளிவாய் சொல்லுகிறது, பரலோகத்துல இருந்து இறங்கினவரும் பரலோகத்துல இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி யோவான் மூன்று பதிமூன்றுல தெளிவாய் வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படியே இந்த ஆவியாய் இருக்கிற தேவன் நித்திய வாசியாக பரலோகத்தில் இருக்கிறவர் ஒருவன் தன்னை தாழ்த்தும் போது, சுவிசேஷத்தின் அடிப்படையில வசனத்தின் அடிப்படையில தன்னை தாழ்த்தும் போது அங்கே இருக்கிறவர் அவனுக்குள்ளும் வருகிறார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா வேதம் ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்திலே சொல்லுகிறதே. அப்படி இருக்கும்போது ஏன் இரண்டாவது ஒரு நபர் வந்தார், ஏன் மூன்றாவது ஒரு நபர் வந்தார் என்று சொல்லி நீ கதை கட்டி கொண்டிருக்கிற என்று சொல்லி நான் கேட்பதுண்டு. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இந்த ஒன்றான மெய் தேவன் தான் அறிவித்தபடி நமக்காக அவரே வரல அப்படின்னு சொன்னா நமக்கு ரட்சிப்பு என்பது உண்டாக்க முடியாது. அதன் அடிப்படையில் தான் ஆண்டவராகிய இயேசு Christ நானே அவர் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்கிறதான ஒரு மிகப்பெரியதான ஒரு கடிந்து கொள்ளுதலை அல்லது ஒரு ரகசியத்தை அல்லது தன்னுடைய ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதான ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா அவர் வெளிப்படுத்தி வேதத்துல யோவான் எட்டு இருபத்தி நான்காவது வசனத்துல அவர் பேசுகிறார்.